பாவக்காய் பிட்லை செய்வது எப்படி? ஒரு வடை சட்டி எடுத்துக்கணுங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கணுங்க. 3 மிளகாய் வத்தல் போட்டுக்கணுங்க. ஒரு ஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கணுங்க. நல்லா வறுத்துக்கணுங்க. அரை மூடி தேங்காய் துருவினதை போட்டுக்கணுங்க. ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்குனா போதுங்க. மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கணுங்க. இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கணுங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணுங்க. பெருங்காயம் போட்டுக்கணுங்க. ஜீரகமும் வெந்தயமும் அரை ஸ்பூன் போட்டுக்கணுங்க. கடுகு போட்டுக்கணுங்க. கடுகு வெடித்ததும் மிளகா வத்தலும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கணுங்க. நல்லா வறுத்துட்டு பாவக்காய் போட்டுக்கணுங்க. நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் விட்டுக்கணுங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி விடணுங்க. வேக வச்ச வேர்க்கடலை போட்டுக்கணுங்க. இப்போ மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விடணுங்க. மிக்சி கழுவுன தண்ணியை விட்டுக்கணுங்க. இப்போ கல் உப்பு போட்டுக்கலாங்க. காய் வெந்ததும் வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கணுங்க. இப்போ கருவேப்பிலை தழை போட்டுக்கணுங்க.
பாவக்காய் பிட்லை ரெடி ஆயிடுச்சு மக்களே.